ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
காசாவுடனான போரை நிறுத்த கோரி இஸ்ரேலில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில், அங்கு ஜெருசலேம் செல்லும் முக்கிய சாலையில் போராட்டக்காரர்கள் டயர்களுக்கு தீ வைத்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதுமட்டுமின்றி தலைநகர் டெல் அவிவில் உள்ள ராணுவ தலைமையகம் முன்பும் மக்கள் அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஹமாஸ் வசம் உள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவது தொடர்பாக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். திங்களன்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை வாஷிங்டனில் வைத்து யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்திக்க உள்ள நிலையில், இந்த சந்திப்பின் போது அவருடன் ஜெர்மனி சான்சலர் ஃபெட்ரிக் மெர்ஸும் வாஷிங்டன் பயணிக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதேபோல் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் ஆகியோரும் யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் இணைந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை வாஷிங்டனில் வைத்து சந்திக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.